நானும் அண்ணன் seeman அவர்களும் ஒரே மேடையில் இருக்கிறனால நிச்சயமா அது கான்ட்ரவர்சியல் ஆகும். காரணம் என்னன்னா, என்ன பேசுனீங்க, நேத்து யாரை பார்த்தீங்க, இன்னைக்கு யாரை பார்த்தீங்க, இது என்னை பொறுத்தவரை இதையெல்லாம் தாண்டி நாம் அரசியலை பார்க்க வேண்டும். அண்ணன் seeman அவர்களை பத்தி நான் என்ன பேசுறதுங்க? ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் seeman அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம் அவருடைய கொள்கை, அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு, அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு, இது அண்ணன் seeman அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று. எனக்கும் seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் seeman அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், இன்னைக்கு அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் இந்த நிகழ்ச்சியில நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது. அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நானும் அண்ணன் seeman அவர்களும் ஒரே மேடையில் இருக்கிறனால நிச்சயமா அது கான்ட்ரவர்சியல் ஆகும். காரணம் என்னன்னா, என்ன பேசுனீங்க, நேத்து யாரை பார்த்தீங்க, இன்னைக்கு யாரை பார்த்தீங்க, இது என்னை பொறுத்தவரை இதையெல்லாம் தாண்டி நாம் அரசியலை பார்க்க வேண்டும். அரசியல்ல மறுபடியும் மனிதர்களுக்கு மரியாதையும் முக்கியத்துவமும், எந்தவித கொள்கைகள் கோட்பாடுகள் வித்தியாசங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு சென்டர் பாயிண்ட்ல கைகுலுக்கி தமிழகத்தினுடைய நலனுக்காக, இந்தியாவுடைய நலனுக்காக அரசியல்வாதிகள் எப்பொழுதும் நிற்க வேண்டும். அது போன்ற ஒரு நாகரிகமான அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட மேடையை இங்கே அமைத்து கொடுத்த ஐயா பாரிவேந்தன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து, மிக பொறுமையாக இங்கே காலையிலிருந்து அமர்ந்திருந்து என்னுடைய பேச்சையும் மற்றவருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.